ஓகே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். பிஜேபி வாக்கை திருட்டை, பிஜேபி வாக்கு திருட்டை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசின் வாக்கு திருட்டை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
தேர்தல் ஆணையத்தின் மோசடியை,
தேர்தல் ஆணையத்தின் மோசடியை,
தேர்தல் ஆணைய மோசடியை
தேர்தல் ஆணைய மோசடியை
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
தேர்தல் ஆணைய மோசடியை,
தேர்தல் ஆணைய மோசடியை
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
தேர்தல் ஆணையமே, மோசடி ஆணையமே, தேர்தல் ஆணையமே, மோசடி ஆணையமே, திருடாதே, திருடாதே,
தேர்தல் ஆணையமே, மோசடி ஆணையமே, தேர்தல் ஆணையமே, மோடி அரசே,
திருடாதே, திருடாதே,
எங்கள் வாக்கை திருடாதே,
எங்கள் வாக்கை திருடாதே. தேர்தல் மோசடி,
மோடி அரசின் தேர்தல் மோசடியை
மோடி அரசின் தேர்தல் மோசடியை
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிஜேபிக்கு வால் பிடிக்கும், பிஜேபிக்கு வால் பிடிக்கும். தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கின்றோம். பிஜேபிக்கு வால் பிடிக்கும். ஈடுபட்ட தேர்தல் மோசடியில் ஈடுபட்ட இந்திய தேர்தல் ஆணையமே, இந்திய தேர்தல் ஆணையமே, உடனடியாக பதவி விலகு. தேர்தல் மோசடியில் ஈடுபட்ட இந்திய தேர்தல் ஆணையமே, உடனடியாக பதவி விலகு. முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம். பிஜேபியின் ஓட்டு சதிகளை முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம்.
பிஜேபியின் ஓட்டு சதிகளை முறியடிப்போம். காத்திடுவோம், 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 காத்திடுவோம். தேர்தல் ஜனநாயகத்தை காத்திடுவோம், காத்திடுவோம், காத்திடுவோம். தேர்தல் ஜனநாயகத்தை காத்திடுவோம். தடுத்திடுவோம், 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 தடுத்திடுவோம். தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளை தடுத்திடுவோம். திருட்டு முகமூடியை மக்கள் மன்றத்தில் கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம். பிஜேபியின் திருட்டு வெற்றி அடையாதே, திருட்டு வெற்றி அடையாதே. படைத்திடுவோம், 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 படைத்திடுவோம். நமது தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே.
இந்திய திருநாட்டின் மிகப்பெரிய ஒரு மோடி அரசிற்கு சாதகமாக வாக்குகளை திருடி வாக்கு திருட்டை இந்தியா முழுமைக்கும் லட்சக்கணக்கான முறையில் வாக்குகளை போலியாக இட்டு நரேந்திர மோடி அவர்கள் இன்று குருட்டுத்தனமாக மோசடியாக ஒரு தேர்தலை சந்தித்து மத்தியிலே ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடிகளையும் போலியான வாக்குகளை லட்சக்கணக்கில் சேர்த்து பிஜேபி ஆட்சியில் அமைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசை கண்டித்து உடனே பதவி விலக வேண்டும். வாக்கு திருடனே பதவி விலகு. என்ன? வாக்கு திருடனே பதவி விலகு. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், எத்தனையோ திருட்டுகளை கேள்விப்பட்டிருக்கிறோம் இந்த அரசிலே. ஆனால் ஜனநாயக அமைப்பிலே வாக்குகளை திருடி ஆட்சி அமைக்கக்கூடிய முதல் கேவலத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக அமைப்பாக இருக்கக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஸ்ரீ சசிகாந்த் IAS அவருடைய வழிகாட்டுதலின் பேரிலும் இன்றைய தினம் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தமிழகம் முழுவதும் இன்று மிக சிறப்பாக, ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி போராடுவது ஆட்சி பிடிக்க வேண்டும் என்றோ இல்லை பாஜக கட்சி மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியோட கிடையாது. இந்திய அரசியலமைப்பையும் தேர்தல் ஆணையம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக அமைப்பையும் காப்பாற்ற வேண்டும். இந்த நிலை தொடர்ந்தால் அருமை தொடர் உங்கள் அனைவருக்கும் உங்கள் பெயரை சொல்லி தனித்தனியாக சொல்வதை விட மொத்தமாக நான் சொல்லி உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொண்டு நம்முடைய தோழர்களாக இன்று பேச இருப்பவர்கள் கன்னட உரையை சுருக்கமாக முடிக்க வேண்டும். முதலாவதாக மீஞ்சூர் நகர தலைவர்.
பெரியோர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு ஏன் என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். எங்களுடைய மாவட்ட தலைவர் உங்களுக்கெல்லாம் அழகாக எடுத்துரைத்தார். இன்றைக்கு உட்கார்க்கிறது ஒரு வரி, சாப்பிடுறது வரி என்றெல்லாம் வரியை சுமத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம்.